தலைப்பு செய்திகள்.
வடக்கு கிழக்கில் புதைக்கப்பட்ட கண்ணிவெடிகள், பிரதமர் வெளியிட்ட அறிவிப்பு. சிங்கள பேரினவாதம் ஒரு காலமும் தமிழர்களுக்காக எதுவும் செய்ய தயார் இல்லை. மேல் மாகாண வாகன உரிமையாளர்களுக்கான அறிவித்தல். இந்தியாவில் தேடப்படும் பயங்கரவாதிகள் இலங்கையில்.
இனி விரிவான செய்திகள்.
இலங்கையின் போரின் போது வடக்கு கிழக்கு பகுதிகளில் புதைக்கப்பட்ட கண்ணிவெடிகள் சுமார் 23 சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பில் இன்னும் அகற்றப்படாமல் உள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய கூறியுள்ளார். எனவே இந்த பகுதிகளில் உள்ள கண்ணிவெடிகள் அவசரமாக அகற்றப்பட்டு மக்கள் வாழக்கூடிய இடங்களாக அவை மாற்றப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அந்த வகையில் 2028ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 1ஆம் திகதிக்குள் அனைத்து கண்ணிவெடிகளையும் அகற்ற வேண்டும் என்ற கடமைகளை நிறைவேற்ற அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாக பிரதமர் கூறியுள்ளார். ஒவ்வொரு கண்ணிவெடியையும் அகற்றுவது மக்களின் நல்வாழ்விற்கும் நாட்டின் எதிர்காலத்திற்கும் இன்றியமையாதது என்றும், எனவே இந்த முயற்சியில் சர்வதேச சமூகத்தின் தொடர்ச்சியான ஆதரவை அரசாங்கம் எதிர்பார்க்கிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் கண்ணிவெடிகளை அகற்றுவது என்பது உடல் ரீதியான அச்சுறுத்தல்கள் மற்றும் ஆபத்தை நீக்குவது மட்டுமல்லாமல் மக்களின் கண்ணியம், வாழ்வாதாரம் மற்றும் அமைதியான வாழ்க்கை நிலைமைகளை மீட்டெடுப்பதை நோக்கமாக கொண்டது என்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய கூறியுள்ளார். கொழும்பில் நகர அபிவிருத்தி, கட்டுமானம் மற்றும் வீட்டு வசதி அமைச்சினால் ஏற்பாடு செய்யப்பட்ட கண்ணிவெடி அகற்றும் செயல்பாட்டு திட்டத்தின் நன்கொடையாளர் ஒருங்கிணைப்பு மற்றும் பாராட்டு விழாவில் கலந்து கொண்டு பிரதமர் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். மன்னார் யாழ் பிரதான வீதி கள்ளியடி பகுதியில் சனிக்கிழமை காலை இடம்பெற்ற கோர விபத்தில் பலர் படுகாயமடைந்ததாக இலுப்பைக்கடவை போலீசார் தெரிவித்துள்ளனர். மன்னாரில் உள்ள ஆடை தொழிற்சாலை ஒன்றில் கடமையாற்றும் பணியாளர்களை ஏற்றிச் சென்ற தனியார் பஸ் கள்ளியடி பகுதியில் பணியாளர்களை ஏற்றுவதற்காக வீதிக்கு அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. வேக கட்டுப்பாட்டை இழந்து அதிவேகமாக சென்ற கனரக வாகனம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த குறித்த பேருந்துடனும் மோட்டார் சைக்கிளுடனும் மோதி பாரிய விபத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதன்போது மோட்டார் சைக்கிளில் நின்ற நபரும் காயமடைந்ததுடன் அவரது மோட்டார் சைக்கிளும் பலத்த சேதமடைந்துள்ளது. குறித்த விபத்தில் கனரக வாகனத்தின் சாரதி மற்றும் உதவியாளர் ஆகிய இருவரும் படுகாயமடைந்துள்ளனர். மேலும் ஆடை தொழிற்சாலை பணியாளர்கள் 9 பேரும் காயமடைந்த நிலையில் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த விபத்து தொடர்பில் இலுப்பைக்கடவை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
சிங்கள பேரினவாதம் ஒரு காலமும் தமிழர்களுக்காக எதுவும் செய்ய தயாரில்லை. நாங்கள் அவர்களுடன் சேர்ந்து பயணிப்பதால் என்ன பலன்? நாங்கள் நாங்களாக இருக்கும் வரைக்கும், நாங்கள் பலமான ஒரு சக்தியாக இருக்கும் வரைக்கும், நாங்கள் ஒற்றுமையாகவும் பலமாகவும் இருக்கின்றோம் என்பதை உலகம் புரிந்து கொள்ளும் வரைக்கும் தான் எங்களுக்கு விடிவு சாத்தியமாக இருக்கும் என கிளிநொச்சி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் தெரிவித்துள்ளார். மன்னார் அடம்பனில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் ஏற்பாடு செய்த மக்கள் சந்திப்பு வெள்ளிக்கிழமை இடம்பெற்றது. இதன்போது கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் உரையாற்றுகையில், தமிழர்களாக நாங்கள் வாழ வேண்டுமென்றால், தமிழர்கள் தம்மை தேசிய இனமாக அடையாளப்படுத்த வேண்டுமென்றால், நாங்கள் இந்த மண்ணில் மைந்தர்களாக வாழ வேண்டுமென்றால் எம் மீதான அடக்குமுறைகள் நிறுத்தப்பட வேண்டும். இந்த அரசாங்கத்திற்கு தமிழர் தரப்பால் இரு பிரச்சனைகள் உள்ளது. ஒன்று, ஜெனீவாவில் கொண்டு வரப்பட்டுள்ள தீர்மானம். தமிழர்கள் மீது இனப்படுகொலை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தமிழர்கள் போர்க்குற்றங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு உள்ளார்கள். அவர்களுக்கு உணவு அனுப்பாமல் கொல்லப்பட்டுள்ளார்கள். 4 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் இருந்தபோது 70,000 பேருக்குத்தான் உணவு அனுப்பப்பட்டது. இதனை உலக நாடுகள் ஏற்றுக்கொண்டுள்ளது. இதனை அறிக்கை மூலம் ஆவணப்படுத்தி ஜெனீவாவுக்கு ஏனைய நாடுகளுக்கும் கொடுத்தவர் வேறு யாரும் இல்லை, மன்னார் மாவட்டத்தின் மறைந்த ஆயர் அமரர் ராயப்பு ஜோசப் ஆண்டகை அவர்கள். எந்த அரசியல் கட்சிகளும் அதனை வழங்கவில்லை. நாங்கள் சாட்சியம் அளிக்கவில்லை. அதை வழங்கியது ஒரு மத தலைவர். அவர் அரசியல்வாதி இல்லை. இந்த இனத்திற்காக, இந்த இனத்திற்கு எதிராக இடம்பெற்ற அநியாயத்தை உலகம் வரை கொண்டு சென்ற ஒரு உன்னதமான இறை தூதர் தான் ராயப்பு ஜோசப் ஆண்டகை அவர்கள். அவர் வழங்கிய ஆவணத்தை இன்று அளிக்க முடியாத நிலை காணப்படுகின்றது. இலங்கைக்கு இந்த ஆவணம் ஒரு பாரிய தலையீடு என தெரிவித்துள்ளார். மேல் மாகாணத்தில் வாகன வருமான உத்தரவு பத்திரங்களை விநியோகிக்கும் அனைத்து கரும பீடங்களும் மே மாதம் 5 மற்றும் 6ஆம் திகதிகளில் மூடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு மே மாதம் 6ஆம் திகதி நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது தேர்தல் பணிகளுக்காக அதிகாரிகள் விடுவிக்கப்பட வேண்டியிருப்பதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக மேல் மாகாண பிரதம செயலாளர் SL Dhammika K Wijesinghe தெரிவித்துள்ளார். அதன்படி வாகனங்களுக்கு அபராதம் விதிக்காமல் வாகன வருமான உத்தரவு பத்திரங்களை பெறுவதற்கான இறுதி நாளாக மே மாதம் 5ஆம் திகதி மற்றும் 6ஆம் திகதியில் பெற உள்ளவர்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பின்னர் பணிகள் தொடங்கும் முதல் நாளில் அபராதமின்றி கட்டணத்தை செலுத்தி வாகன வருமான உத்தரவு பத்திரத்தை பெறுவதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அவுஸ்திரேலியாவில் பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் தலைமையிலான தொழிலாளர் கட்சி ஆட்சி செய்து வருகின்றது. இதற்கிடையே அவுஸ்திரேலியாவில் 150 தொகுதிகளை கொண்ட பாராளுமன்றத்திற்கு நேற்று தேர்தல் நடைபெற்றது. இதில் 76 தொகுதிகளை கைப்பற்றும் கட்சி ஆட்சி அமைக்கும். தேர்தலில் மக்கள் ஆர்வத்துடன் வந்து வாக்களித்தனர். இதனால் வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடந்தேறியது.
இந்த தேர்தலில் அல்பானிஸ் தலைமையிலான தொழிலாளர் கட்சிக்கும் பீட்டர் டட்டன் தலைமையிலான லிபரல் நேஷனல் கூட்டணிக்கும் இடையே கடும் போட்டி நிலவியது. இந்நிலையில் பதிவான வாக்குகள் நேற்றே எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. அதன்படி ஆஸ்திரேலியா பாராளுமன்ற தேர்தலில் ஆளும் தொழிலாளர் கட்சி அதிக இடங்களை கைப்பற்றியுள்ளது. இதன் மூலம் அந்தோனி அல்பானிஸ் மீண்டும் ஆஸ்திரேலியா பிரதமர் ஆகின்றார். அவர் இரண்டாவது முறையாக ஆஸ்திரேலியா பிரதமர் ஆகின்றார். இந்தியாவில் தேடப்படும் நபர் இலங்கைக்கு விமானத்தில் தப்பியதாக இலங்கை ஊடகங்கள் வெளியிட்டுள்ள தகவலால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பஹல்காம் தாக்குதலுக்கு தொடர்புடைய 6 பேர் விமானத்தில் இலங்கை தப்ப முயன்றதாக இலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன் எதிரொலியால் சந்தேகத்தின் அடிப்படையில் சென்னையிலிருந்து இலங்கை சென்ற விமானத்தில் இலங்கை சேவை நிறுவனம் அதிரடியாக சோதனை நடத்தியது. சென்னை விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு மையம் அளித்த தகவல் அடிப்படையில் சோதனை நடைபெற்றது. சோதனைக்கு பின்னர் காலதாமதமாக இலங்கை ஏர்லைன்ஸ் விமானம் சிங்கப்பூர் சென்றுள்ளது. மேலும் இலங்கையில் உள்ள பண்டாரநாயக்க விமான நிலையத்திலும் சிறப்பு சோதனை மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தான் மீது இந்தியா பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. அந்த வகையில் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான சிந்து நதிநீர் ஒப்பந்தம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு நதிநீர் தடுக்கப்பட்டது. இந்நிலையில் சிந்து நதியின் நீரை இந்தியாவிற்கு திருப்பிவிடுவதற்காக கட்டப்படும் எந்த ஒரு கட்டமைப்புகளும் அழிக்கப்படும் என்று பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் எச்சரித்துள்ளார். ஜியோ நியூஸ் ஊடகத்திற்கு பேட்டியளித்த அவர், பாகிஸ்தானின் பங்கான தண்ணீரை இந்தியா திருப்பிவிட முயற்சிப்பது அவர்களின் நாட்டின் மீதான தாக்குதலாக கருதப்படும் என தெரிவித்துள்ளார்.
வரலாற்றில் இன்று.
1930 மகாத்மா காந்தி கைது செய்யப்பட்டு ஜெராவ்தா மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். 1949 அகில மலாயா தொழிற்சங்க சம்மேளனத்தின் தலைவராக இருந்த S.A. Ganapathi மலாயாவின் ஆட்சியாளர்களான பிரித்தானியர்களால் கோலாலம்பூர் புடு சிறைச்சாலையில் தூக்கிலிடப்பட்டார். 1979 மார்கரெட் தட்சர் பிரித்தானியாவின் முதலாவது பெண் பிரதமரானார். 1994 இஸ்ரேல் பிரதமர் இஷாட் ரபீனுக்கும் பாலஸ்தீன விடுதலை இயக்கத் தலைவர் யாசிர் அரபாத்துக்கும் இடையில் எட்டப்பட்ட அமைதி உடன்படிக்கையின்படி சஹாக் கரை மற்றும் ஏரிக்கோவில் பாலஸ்தீனர்களுக்கு தன்னாட்சி உரிமை வழங்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.